வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு பார்க்குறதுக்கு முன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. இன்றைய வானிலை இருபத்தி அஞ்சு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுக்காக. மத்திய இந்தியாவில் நிலவிக் கொண்டிருந்த அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது சற்று நகர்ந்து மும்பைக்கும் குஜராத்திற்கும் இடைப்பட்ட பகுதிகள், ராஜஸ்தான் இந்த மூணு மாநிலத்துக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. அடுத்த இருபத்தி நான்கு முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் மீண்டும் ஒரு க வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒடிசா கடற்கரையோரத்தில் ப உருவாக இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த இரண்டு சுழற்சிகள் காரணமாக வட இந்த தென்மேற்கு பருவமழையினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது, வலுப்பெற்றிருக்கிறது அப்படின்னு தீவிரமடைஞ்சிருக்குன்னு கூட சொல்லலாம். இது க கேரள பகுதிகளில் நேற்று முதலே கனமழை நம்ம பரவலாக பார்த்து வருகிறோம். இது இன்று க கர்நாடகா, கொங்கன் மற்றும் மகாராஷ்டிரா பகுதிகள், மத்திய இந்தியா, தெலுங்கானா மற்றும் ம இந்த பகுதிகளில் நம்ம இருக்கிறது பரவ பரவலாக இருக்க போகிறத நம்ம பார்க்க போகிறோம். தமிழகத்திலையும் சில பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. எங்கே அப்படின்னா நீலகிரி மாவட்டத்தில் பரவலாக கனமுதல் சில பகுதிகளில் பலத்த மழை பதிவாகும். நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலியின் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் மற்றும் தென்காசியின் பெரும்பாலான பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை பதிவாகும். விருதுநகரின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள், ராஜபாளையம் இந்த மாதிரி இடம், அண்ட் தேனி, கம்பம், போடி நாயக்கனூர் இந்த பகுதிகள், வால்பாறை, கோயம்புத்தூர், ஈரோடு மாவட்டத்தில் பரவலாக இன்று மிதமான மழை அல்லது கனமழையும் பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உட்பட மற்ற ஏனைய மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் மிதமான மழை அல்லது லேசானது அல்லது மிதமான மழை பார்க்கலாம். பகல் நேர வெப்பநிலை இயல்பை ஒட்டி இருக்கும். தரைக்காற்று சற்று பலமாக இருக்கும். கேரளாவில் பரவலாக மிதமான மழை மற்றும் கனமழை, சில பகுதிகளில் பலத்த மழை, குறிப்பாக இடுக்கி மாவட்டத்தில் சபரிமலை ஒட்டிய பகுதிகள் மற்றும் எர்ணாகுளம் மற்றும் மோ எர்ணாகுளம் மற்றும் கோட்டயம், மூவாட்டுப்புழா, நேரியமங்கலம் இந்த பகுதிகள் மற்றும் மூவாட்டுப்புழா மீன் கீழே கோட்டயம் இந்த பகுதிகளில் பலத்த மழை இருக்க வாய்ப்பு இருக்குது. திருச்சூர், பாலக்காடு ஒட்டிய பகுதிகளிலையும் பலத்த மழை இருக்கும். ம மலப்புரம், வயநாடு மற்றும் கண்ணூர், காசர்கோடு மாவட்டங்களில் பலத்த மழை பதிவாக இன்று வாய்ப்புகள் இருக்கின்றன. கர்நாடகா பொறுத்தவரையிலும் காவிரி நீர்பிடிப்புகளின் உயிர் மூச்சான கொடகு மற்றும் தட்சிண கன்னடாவின் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளில் பலத்த மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. மங்களூரு, உடுப்பி மற்றும் உத்தர கன்னடா, கோவா பகுதிகளிலையும் இன்று பலத்த மழை பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. மற்ற ஏனைய பகுதிகள் பெங்களூரு உள்பட பரவலாக இன்று மிதமான மழை இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. தெலுங்கானாவில் அவர் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழை முதல் கனமழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும், ஆந்திராவில் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைய எதிர்பார்ப்பு. நாளை பல பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. வரக்கூடிய நாட்கள் மிகவும் சுவாரஸ்யமாக இருக்க போகிறது அப்படிங்கிறதுல ஐயமில்லை. அடுத்த ஏழு நாட்களுக்கு பொறுத்தவரை வடகேரளா, ஐ மீன் கேரளா, கர்நாடகா, த- ந- காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல மழை இருக்கும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு. மேலும் விவரங்களுக்கு தொடர்ந்து நம்ம கூட இணைஞ்சிருங்க. நம்ம வீ- வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், வணக்கம். See you, have a nice day.